அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் பாவகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாவகங்கள் அதாவது காலச்சக்கரம் 12 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. அதனைத்தான் 12 ராசிகள் எனவும் 12 பாவகங்கள் எனவும் 12 ஸ்தானங்கள் எனவும் 12 வீடுகள் எனவும் கூறுகின்றன. பாவகங்கள் மொத்தம் 12. முதல் பாவகம் என்பது லக்னத்தை அடிப்படையாக கொண்டது. லக்னம் என்பதுதான் ஜாதகரின் முதல் பாவகம். அதிலிருந்து தான் அடுத்தடுத்த பாவகங்கள் அமைகின்றன. உதாரணம், மேஷ லக்னம் எனில் மேஷம் முதல் பாவகம், ரிஷபம் இரண்டாம் பாவம், மிதுனம் மூன்றாம் பாவம், கடகம் நான்காம் பாவம் என வரிசையாக அமையும். அதுவே லக்னம் ரிஷபம் எனில் முதல் பாவம் ரிஷபம், இரண்டாம் பாவம் மிதுனம், கடகம் மூன்றாம் பாவகம், சிம்மம் நான்காம் பாவம் என வரிசையாக அமையும். லக்னத்தை பொறுத்து பாவகம் ஆரம்பமாகும். அதில் ஒவ்வொரு பாவகத்துக்கும் பல காரகத்துவங்கள் உள்ளன. உதாரணமாக முதல் பாவகம், எப்பொழுதுமே முதல் பாவகம் ஜாதகர். அந்த ஜாதகருடைய தோற்றம், வாழ்க்கை, அவருடைய முன்னேற்றம், ஆயுள், கல்வி, இந்த மாதிரி பல விஷயங்கள் முதல் பாவகத்தில் இருக்கும். இரண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு. அதாவது தனம், அதாவது அவருடைய வரவு, குடும்பம், அவருடைய குடும்பத்தோட அதாவது குடும்ப எப்படி சந்தோஷமான குடும்பமாக, நல்ல குடும்பமாக, பெரிய குடும்பமாக, சின்ன குடும்பமாக, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் பார்க்கும்போது இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரே பதிவில் சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கோங்க. தனம், குடும்பம், வாக்கு. வாக்குன்னா என்ன? அவர் எப்படி பேசுவார்? கோபமாக பேசுவாரா, நார்மலாக பேசுவாரா, இல்லை சொன்ன சொல்ல காப்பாற்றுவாரா, அந்த மாதிரி எல்லா விஷயமும் அந்த வாக்கு அப்படிங்கிறதுல வந்துடும். மூன்றாம் பாவம் இளைய சகோதரம், தைரியம், வீரியம். இளைய சகோதரத்தை பற்றினது தைரியம், அவர் தைரியமானவரா இல்லை தைரியம் இல்லாதவரா, வீரியம், அது சம்மந்தமானது. நான்காம் பாவம் தாய், அதாவது தாயோட நிலை, தாயோட ஆயுள், அந்த மாதிரி எல்லாம் வந்துடும். வீடு, வாகனம், இதெல்லாம் நான்காம் பாவம். ஐந்தாம் பாவம் குழந்தை, அவருக்கு எத்தனை குழந்தைங்க, அந்த குழந்தையோட அமைப்பு எப்படி, அதே மாதிரி குறிக்கோள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குலதெய்வம், இது எல்லாமே வந்து ஐந்தாம் பாவத்தில் வரும். ஆறாம் பாவம் கடன், நோய், வேலை, எதிரி, இது சம்பந்தமான விஷயமெல்லாம் ஆறாம் பாவத்தில் வரும். இன்னும் பாவத்தில் ஒவ்வொரு பாவத்திலையும் பல காரகத்துவங்கள் இருக்குது. இது சும்மா ஒரு எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறக்காண்டி இதை சொல்கிறோம். நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் ஒரு காரகத்துவம்னா ஒரு பாவகம் அப்படின்னா அதனுடைய முழு காரகத்துவத்தையும் அப்படியே பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணமாக பார்த்துக்கோ. ஏழாம் பாவம். ஏழாம் பாவம்னா கணவன் மனைவி, கூட்டாளிகள், அதாவது நண்பர்கள், அந்த மாதிரி சொல்லலாம். கூட்டு தொழில், அது வந்து ஏழாம் பாவம். எட்டாம் பாவம்னா ஜாதகருடைய ஆயுள், கண்டம், அவமானம், அந்த மாதிரி விஷயமெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்துடும். ஒன்பதாம் பாவம் தந்தையாருடைய நிலை, ஆன்மீகம், ஆன்மீக ஈடுபாடு, நீண்ட தூர பயணம், இந்த மாதிரி. பத்தாம் பாவம் தொழில். பத்தாம் பாவம் பார்க்கும்போது தொழில், தொழில்னால் ஒரு சொந்த தொழிலா எப்படி அப்படிங்கிறத பொறுத்தது, பதவி, பட்டம், அதெல்லாம். 11ஆம் பாவத்தில் மூத்த சகோதரன், இளைய சகோதரர் வந்து மூன்றாம் பாவம்னு பார்த்தோம். மூத்த சகோதரம்னா 11ஆம் பாவகம். அடுத்து இளைய தாரம், அடுத்து லாபம், இதெல்லாம் வந்து 11ஆம் பாவத்தில் வருது. 12ஆம் பாவம் அதுதான் மோட்சம், விரயம். ரெண்டாவது அயன சயன போகம், அதாவது வாழ்க்கையோட நிம்மதி, இதுதாண்டா வாழ்க்கை அப்படின்னு உணர்ந்து கடைசியில் அந்த மோட்சம் அடைகிற மாதிரி சொல்லுவாங்க. மோட்சம், விரயம், அயன சயன போகம், இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு காரகத்துவத்துக்கு தான் ஒரு முக்கியமான காரகத்துவம். இப்போ முதல் பாவம்னு எடுத்தோம்னா ஜாதகருடைய தோற்றம், முன்னேற்றம், அந்த மாதிரி. இரண்டாம் பாவம்னா தனம், குடும்பம், வாக்கு. மூன்றாம் பாவம்னா இளைய சகோதரம், தைரியம், வீரியம். இந்த மாதிரி ஒரு மூணு மூணு காரகத்துவத்துக்கு தான் வந்து இப்போதைக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இனி அடுத்தடுத்த பாவங்களை பார்த்திங்கன்னா இன்னும் டீப்பாக ஒரு ஒரு பாவத்தையும் அதில் இருக்கிற ஒரு முக்கியமான காரகத்துவத்தையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.